இந்த மரம் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது. அது பூ இலை எல்லாமே வேப்ப மரம் மாணிக்கு இருக்குது. ஆனால் கலர் மட்டும் பூவோட கலர் வித்தியாசமாக இருக்குது. வைலட் கலரில் இருக்குது. நம்ம வேப்ப மரத்தில் பூக்கிற பூ வந்து ஒயிட்டும் எல்லோவும் இருக்கும். அது மஞ்சளும் வெள்ளை கலரில் சேர்ந்துருக்கும். இது வந்து வெள்ளையும் ஊதா கலரில் இருக்குது. என்னன்னு எனக்கே ஒன்றும் புரியலை. ஆனால் காய் வந்து வேப்பங்காய் மாணிக்கு உருண்டையாக இருந்துச்சு. ஆனால் வேப்பங்காய் மாணிக்கு இல்லை. எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் எல்லாமே வேப்ப மரம் மாணிக்கு இருக்கே, என்னடா ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு சில பேர்கிட்ட விசாரிக்கும் போது தான் சொன்னாங்க, இது வந்து மலை வேம்பம், அதாவது மலையில் இருக்கக்கூடிய வேப்ப மரமாம். அது மலையில் மட்டும்தான் இந்த வேப்ப மரம் இருக்குமா. ஊருக்குள்ளே எப்படி வந்துச்சுன்னு ஒன்றும் புரியலை. அது காக்கா வந்து அந்த பழத்தை சாப்பிட்டு நம்ம ஊருக்குள்ளே வந்து எச்சம் போட்டதுனால இந்த மாதிரி ஒரு மரம் வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துச்சு. இந்த பூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அது வேப்பம் பூ தான், ஆனால் கலர் வித்தியாசமாக இருக்குது. நான் வந்து லைஃப் டைமில் இப்போ தான் அந்த பூவை பார்க்குறேன். கலரே கொஞ்சம் வித்தியாசமாக அழகாக இருந்துச்சு. ஆனால் இலையெல்லாம் வேப்ப இலை மாதிரி அழகாக இருக்குது. இது வந்து இயற்கை சார்ந்து, அதாவது நம்ம இயற்கை சார்ந்து வரக்கூடியது தான். காக்கா அங்கே சாப்பிட்டு நம்ம ஊருக்குள்ளே வந்து எச்சம் போட்டு அந்த எச்சத்தினால இந்த மரம் வளரக்கூடியது. இங்கே பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நன்றி.